செம்படவர்கள்னு ஒரு இனம் இருக்கு. செம்படவர்கள்ங்கிறது வளையர்னு பேர். அவர்கள் வந்து உள்காட்டில் உள்நாட்டில் மீன் பிடிப்பவர்கள். ஏரியில் உள்ள மீனை பிடிப்பவர்கள். எல்லா ஏரியும் அவர்கள் பாதுகாப்பில் கொண்டு வருவாங்க. மீன் பிடி தொழிலையும் மீன் ஃபுல்லாக வளர்த்து, பொதுவாக ஊர் மக்கள் மீன் பிடித்தல்னா அன்னைக்கு மீன் பிடித்தல் விழா அந்த காலத்தில் உண்டு.
ஆமா.
அதனால அந்த மீன் பிடித்தல் விழாவுக்கு இவங்க தான் செம்படவர்கள் தான் அம்மனை வழிபட்டு எல்லாரும் நீங்கள் மீன் பிடிக்கலாங்கிறதுக்கு வேட்டி விசிறுவாங்க. வேட்டி விசிறுனா அவங்க தான் சிக்னல் கொடுக்குறது. இதெல்லாம் பண்டைய கால நாகரிகம். அதுக்கு செம்படவர்கள் உள்நாட்டு மீன் பிடிக்கிறவர்கள். அவர்களுக்கு பருவதராஜர் குலம்னு பேர். இங்கே அவங்க செம்படவர்களுக்கு ஒரு சாதி இனம் வந்து பிரிஞ்சிருக்குது. அவர்கள் வளையர்னு பேர். வளையர்கள்னு எடுத்தீங்கன்னா பின்னால பல சாதிகள் வந்து பிரிஞ்சிருக்குது வளையர்கள்ல. ஆனால் அந்த சாதிகள் அப்படிதான் நிறைய மருவியெல்லாம் மாறி போச்சு. ஒரு 10,000 ஆண்டுகள்ல எல்லாம் என்னென்னமோ வந்துருச்சு. இந்த செம்பட
தீபத்தை பார்த்தவர்களுக்கே மோட்சம் என்றால் அதனை ஏற்றுபவர்கள் எத்தனை பெரிய பாக்கியவான்கள். காலம் காலமாக மீனவ சமூகத்தினர் மட்டுமே இங்கே இந்த மகா தீபத்தை ஏற்ற முடியும். பர்வத மகாராஜா குலத்தைச் சேர்ந்த மீனவர்கள் இந்த சேவையை பக்தியுடன் செய்து வருகின்றனர். திரு.